அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை நான் எங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமையே வந்து வெளியில் போயிட்டு வந்ததுனால சனிக்கிழமை எங்கேயுமே போகலைங்க. சரி வீட்டிலே இருந்து 2 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தாங்க இருந்தோம். அப்போ அண்ணா எங்கள் வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டு ராஜண்ணா வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி வீட்டில் தானே இருக்கோம் வாங்கன்னு சொல்லியாச்சு. சொல்லிட்டு போய் என்ன செஞ்சாங்க அப்படின்னா மீன் எடுத்துகிட்டு வந்தாங்கங்க. என்ன மீன் அப்படின்னா ஊளி மீன் பாறை மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. குழம்பு வந்து பாறை மீன் கொஞ்சம் போட்டு, பாறை மீனோட தலை வால், அதே மாதிரி ஊளி மீனோட மண்டை வால் எல்லாம் போட்டு குழம்பு வச்சாச்சு. குழம்பு வச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து பொரிச்சாச்சுங்க. எனக்கு ஊளி மீன் வந்து பொரிச்சா ரொம்ப பிடிக்கும். அது பொரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கறி மாதிரியே இருக்கும், சிக்கன் பீஸ் மாதிரியே இருக்கும். அதனால் எனக்கு பொரிச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஊளி மீன். அதே மாதிரி எத்தனை பேருக்கு இந்த குழம்புல போட்ட தலையும் வாலும் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தலை ரொம்ப பிடிக்குங்க மீன் குழம்புல. என் வீட்டில் கூட எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தலையும் வாலும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சமைச்சிட்டேன். குழம்பெல்லாம் வச்சாச்சு. அகலியா வந்து மீன் வந்து சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க. காயெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் எல்லாம் வணக்கி கூட்டி வச்சாச்சுங்க. குழம்பு கூட்டி வச்சுட்டு அப்புறமா பொரிச்சாச்சு. சாப்பாடு எல்லாம் வச்சுட்டு லாஸ்ட்டு சாப்பிடும்போது பொரிச்சுக்கலான்னு சொல்லிட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் போய் விளையாடலான்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போதுமே வீட்டுக்கு யார் வந்தாலும் ஒன்று சீட்டு விளையாடுவோம், இல்லைன்னா லூடோ விளையாடுவோங்க. லூடோ விளையாடும் போது அப்படி ஒரு சண்டை வருங்க. எனக்கும் தன்னாக்கும் அப்படி ஒரு சண்டை வரும். யார் ஜெயிக்கிறாங்க யார் வெட்டுறாங்க அப்படின்னு. நான் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுவேங்க. அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே இல்லை அந்த கேம்லேயே நமக்கு பாதி நாள் போயிருங்க. ஆனால் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். அப்புறம் எல்லோரும் விளையாண்டுட்டே இருந்தோமா. விளையாண்டு முடிச்சுட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டிட்டு அப்புறம் நாங்களுமே எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லோரும் பேசிட்டு திரும்பவும் சரி விளையாடலாம், வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயும் விளையாண்டுடலான்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு ஆட்டம் போட்டோங்க. ஆட்டம் போட்டு யார் ஜெயிக்கிறாங்கன்ட்டு விளையாண்டோம். விளையாண்டு முடிச்சுட்டு அப்புறமா அவங்க கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருந்துட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பி அவங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்கங்க. நீங்கள் சொல்லுங்கங்க, எத்தனை பேர் இந்த மாதிரி வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் விளையாடுவீங்க? அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது போவீங்களா, இல்லைன்னா வீட்டிலே இருப்பீங்களா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கங்க நம்ம சேனலில். அப்புறம் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.